அவங்க வீட்டு வாசல்லே போய் அவங்களையே வந்து நீங்கள் வந்து அந்த ஓடிபி சொல்லலைன்னா உனக்கு 1000 ரூபா ஸ்கீம் வராது, இல்லாட்டா உங்கள் பசங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குற திட்டம் வராது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயமுறுத்துறீங்களா? அந்த ரவுடியசத்தை எதிர்த்து தான் அதிமுக கோர்ட்டுக்கு போகுது. நீதிமன்றம் என்ன கேட்குது? நீங்கள் அரசு சார்பு வக்கீலாக பேசுறீங்களா, திமுக கட்சிக்காரராக பேசுறீங்களான்னு கேட்குது. கிட்டத்தட்ட செருப்பால் அடிச்சதுக்கு ஈக்குவல் அது. ஒரே திட்டத்துக்குத்தே பேர் மாற்றி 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 வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு மாதமும் அந்த திட்டத்துக்கு ஒவ்வொரு பேர், அதே தான். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் முதல்வர், உங்களுடன் அவர், உங்களுடன் இவர்னு எதையாவது ஒன்று, அது ஒரே பேர் தான் மாற்றி மாற்றி அந்த ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றி மாற்றி வச்சுக்கிறீங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் டூர் போக ஆரம்பித்தோன்னா உங்களுக்கு உள்ளூர ஒரு பயம் வந்துருச்சு. அங்கே கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ என்னடா இவ்வளோ கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு பயம் வந்தோன்னே எதையும் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறீங்க. திமுகனாலே தில்லுமுள்ளு, திமுகனா இல்லை ரவுடிசம், திமுகனா ஃப்ராடு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு பயந்துட்டு கஞ்சா புடிப்பட்ட கேஸு, பிடிச்ச கேஸ் மட்டும் அந்த கேஸில் 10 கேஸில் 7 பேர் திமுகவாக இருப்பான் சார். ரெண்டாவது என்ன பண்ணான் இதே திமுக காரங்க, ஆற்று மணல் அள்ளுறது, கடல் வளங்களை திருடுறது, அங்கே மலைகளை வெட்டுறதுன்னு இயற்கையெல்லாம் அழிச்சான். அடுத்து இதெல்லாம் அவனுக்கு போர் அடிச்சு போச்சு போல இருக்கு. எங்கே வந்துட்டான்? கிட்னி திருடுறதுக்கு வந்துட்டான். நீங்கள் என்ன மொல்ல மாதிரித்தனத்தை பண்ணுறதுக்கும், என்ன திருட்டுத்தனத்தை பண்ணுறதுக்கும், என்ன கேவலத்தை பண்ணுறதுக்குமான ஒரு ஐடி கார்டு என்னது? திமுக நிர்வாகி.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய பொறுப்பாளர் திரு நாச்சியாள் சுகந்தி நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இந்த ஓரணியில் தமிழ்நாடுக்கு வந்துட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. அதை தொடர்ந்து RS Bharathi ஒரு அறிக்கை விட்டிருந்தார் நேற்று. கிட்டத்தட்ட அதிமுக காரங்க கூட வந்து திமுகவில் இணையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை பார்க்க முடியாமல் பொறாமையோடு பாஜக அதிமுக வந்து இது போன்ற செயல்களை பரப்புகிறாங்க. அந்த ஓடிபி தடை நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. உண்மையிலேயே அதிமுகவில் இருக்கவங்களாம் திமுகவில் சேரக்கூடிய ஒரு சூழல் இருக்கா மேடம்?
அதாவது இந்த RS Bharathi மாதிரியான நபர்கள் எல்லாம், அவர் ஒரு 70+ இருப்பாருன்னு நினைக்கிறேன். 70 வயதுக்கு மேலே ஆனாலே கொஞ்சம் திறம்பட பேச முடியாது அப்படிங்கிறதுக்கு இவர் மாதிரியான ஆட்கள் தான் ஒரு உதாரணம். திமுகவிலேருந்து தினம் எத்தனை பேர் வந்து அதிமுகவில் சேர்ந்துக்கிட்டு இருக்காருங்கிற செய்திகளை ஒன்றும் அவர் செய்தித்தாள்களில் பார்க்கறதில்ல, டிவிகளில் பார்க்கறதில்ல. அதிமுகவிலேருந்து ஒரே ஒரு நபர் போனதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒட்டுமொத்த அதிமுகவிலேருந்தும் இப்படி வர்றாங்கன்னு இவங்க எப்பயுமே இந்த பொய் சொல்கிறதுல கில்லாடிகள், நாடக வசன கர்த்தாவை தலைவராக கொண்டவர்கள் பொய் சொல்கிறதுல ஒன்றும் வியப்பும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி ஒருத்தர் சேர்ந்ததே என்டையர் அதிமுகவும் எங்கள் கூட வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இவர்களுக்கு கேவலம் ஒரு வகையில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திமுகவில் அமைச்சராக இருக்காங்கல்ல, அதில் 8 பேர் எங்கேருந்து போனவங்க?
அதிமுக
அதிமுகலேருந்து போனோம். அப்போ என்னன்னா, திமுகவில் வந்து அமைச்சர் ஆவதற்குரிய கெப்பாசிட்டி யாருக்கும் இல்லை அப்படின்றதுனால நீங்கள் அதிமுகலேருந்து வர ஆட்களை எல்லாம் அமைச்சராக்கிடுறீங்க அப்படின்னு இதை எடுத்துக்கலாம்ல.
கண்டிப்பாக
அப்போ உங்களுடைய ட்ரைனிங் அங்கே சரியில்லை, உங்கள் கொள்கை சரியில்லை, உங்கள் சித்தாந்தம் சரியில்லை, உங்களுக்கு கொள்கையே இல்லை, நல்ல மனிதர்களை உருவாக்க முடியல, திறமையான மனிதர்களை உருவாக்க முடியலங்கும் போது நீங்கள் அதிமுகலேருந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் அமைச்சராக்குறீங்க அப்படின்னா அது திமுகவுக்கு கேவலம் தானே.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் வந்து இந்த இப்போ ஒருத்தரை போய் அன்வர் ராஜா சார் சேர்ந்தார், சேர்ந்தவரை நீங்கள் என்ன பொறுப்பு கொடுத்துருக்கீங்க? அப்போ அவர் சும்மா இருந்ததுக்கு நீங்கள் போய் ஒரு உப்புக்கு சப்பு இல்லாத ஒரு பொறுப்பில் நீங்கள் சேர்கிறீர்கள் அப்படின்னா, அன்வர் ராஜா தன்னுடைய ஒரு சுயமரியாதையை, தனக்கு இருந்த ஒரு மரியாதையை குழி தோண்டி புதைத்து விட்டு அங்கே போய் திமுகவில் சேர்றாரு. இதில் என்ன பெருமை இருக்குது திமுகவில் எல்லாரும் வந்து சேர்றாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது, இந்த ஓடிபி பெறுகிற விஷயம் இருக்குல்ல, இது ஏன் வந்து நீதிமன்றத்துக்கு போச்சு அதிமுக? சார் நீங்கள் போய் எல்லாத்துட்டையும் என்ன பண்ணுறீங்க? ஓடிபியை சொல்லு, இல்லைன்னா நான் உனக்கு 1000 ரூபாய் ஸ்கீமாக நிறுத்திடுவேன், உனக்கு 1000 ரூபாய் வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உறுப்பினராக ஒருத்தரை சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு அவங்கள பயமுறுத்துறீங்க மக்களை.
மிரட்டுற மாதிரி.
அதான் கிட்டத்தட்ட அது ரவுடிசம். ஒவ்வொரு இது அவங்க வீட்டு வாசல்லே போய் அவங்களையே வந்து நீங்கள் வந்து அந்த ஓடிபி சொல்லலைன்னா உனக்கு 1000 ரூபா ஸ்கீம் வராது, ஓடிபி சொல்லலைன்னா உன் குழந்தையோட 1000 ரூபாய் அந்த கல்லூரிக்கு 1000 ரூபாய் அனுப்புகிறமே அது வராது, இல்லாட்டா உங்கள் பசங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குற திட்டம் வராது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயமுறுத்துறீங்களா? அந்த ரவுடியசத்தை எதிர்த்து தான் அதிமுக கோர்ட்டுக்கு போகுது. சரிங்களா?
கண்டிப்பாக
அதிமுக கட்சியிலிருந்த ஒருவர் வழக்கு தொடுக்கிறார். அப்போது நீதிமன்றம் என்ன கேட்குது? அரசு வழக்கறிஞரை பார்த்து என்ன கேட்குது? நீங்கள் அரசு சார்பு வக்கீலாக பேசுகிறீர்களா, திமுக கட்சிக்காரராக பேசுகிறீங்களான்னு கேட்குது.
நிச்சயமா.
அது உங்களுக்கு கேவலம் இல்லையா? கிட்டத்தட்ட செருப்பால் அடித்ததுக்கு ஈக்குவல் அது. நீ ஒரு அரசு வழக்கறிஞராக பேசுகிறீங்களா சார், இல்லை திமுக கட்சிக்காரர் மாதிரி பேசுவீங்களா சார் அப்படின்னு கேட்டால் அது அதை விட ஒரு அரசு வழக்கறிஞருக்கு என்ன ஒரு அவமானம் இருக்க முடியும்? அந்த அரசுக்கு என்ன பெரிய அவமானம் வந்துட முடியும் இதை விட பெருசா? அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது? நீங்கள் இந்த ஓடிபி கேட்கறது அப்படிங்கிறது தனிநபர் தகவல்களை திரட்டுவது மாதிரியானது. தனிநபர் தகவல்களை திரட்டுகின்ற உரிமை யாருக்கும் கிடையாது. அது அரசாங்கத்துக்கும் கிடையாது, தனிநபர் நிறுவனங்களுக்கும் அது கிடையாது.
கண்டிப்பாக
அது சட்டப்பூர்வமாக தவறு அப்படின்னு இடைக்கால தடையை விதிக்குது. ஆனால் நீங்கள் உறுப்பினர் சேர்க்கையை சேர்த்துக்கோ அப்படின்னு.
கண்டிப்பாக
இப்போ இந்த உறுப்பினர் சேர்க்கைன்னு இவங்க சார் நாங்கள் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் 7ஆம் தேதி ஜூலை 7 கிளம்புறாரு டூரு. கிளம்புனோடனே இவங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரே திட்டத்துக்குத்தே பேர் மாற்றி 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 வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு மாதமும் அந்த திட்டத்துக்கு ஒவ்வொரு பேர், அதே தான் உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் முதல்வர், உங்களுடன் அவர், உங்களுடன் இவர்னு எதையாவது ஒன்று, அது ஒரே பேர் தான் மாற்றி மாற்றி அந்த ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றி மாற்றி வச்சுக்கிறீங்க. உங்களுடன் முதல்வர், உங்களுடன் மாண்புமிகு, உங்களுடன் இன்னைக்கு ஸ்டாலின், அப்புறம் நாளைக்கு என்ன சொல்லுவீங்கன்றது தெரியல. அப்போது நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த ஓடிபி விஷயங்கிறதும் சரி, இந்த உங்களுடன் ஸ்டாலினுங்கிறதும் சரி, 10,000 முகாம்கள் போட்டு மக்கள்கிட்ட குறை தீர்க்கிறங்கிறதும் சரி, இந்த மாதிரி ப்ரோக்ராமெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் டூர் போக ஆரம்பித்தோன்னா உங்களுக்கு உள்ளூர ஒரு பயம் வந்துருச்சு. அங்கே கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ என்னடா இவ்வளோ கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு பயம் வந்தோன்னே எதையும் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறீங்க. அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஓடிபி விஷயத்தில் மக்கள் அதை பிரச்சனையாக்குறாங்க.
கண்டிப்பாக.
அதிமுக அதை பிரச்சனையாக்குவதற்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் எத்தனை பேர் வந்து எழுதினாங்க தெரியுமா?
நிச்சயமா.
வந்து எங்களை மிரட்டுறாங்க சார்,
பரிசு கொடுக்குறாங்க,
பரிசு கொடுக்குறேன்றாங்க, நீங்கள் இப்போ ஓடிபி கொடுத்தா தான் அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது உங்களுக்கு இதெல்லாம் செய்வோம்னு வேற சொல்கிறாங்க. ரெண்டாவது எலெக்ஷன் அப்போ நாங்கள் இந்த வழியாக தான் உங்களுக்கு பணம் போட்டு விடுவோம்லாம் எங்களை சொல்கிறாங்க சார் இப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்போது ஒரு திட்டம் நல்ல திட்டமாக இருந்தால் மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க, பயனுள்ள திட்டம்னா மக்கள் அதை மனமும் வந்து வரவேற்க போகிறாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ உங்களுது வந்து மக்களுக்கு எதிரான திட்டமாக இருக்குது. மக்களை நீங்கள் கோபப்படுத்துகிறீர்கள், மக்களை நீங்கள் இரிட்டேட் பண்ணுற போது தான் அவங்க வந்து அதை கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அதிமுக கோர்ட்டுக்கு போகுது. அப்போ இந்த இடத்துல நான் பண்ணது ஒரு தில்லாலங்கடி வேலை, நான் பண்ணது ஒரு தில்லுமுள்ளு வேலை. திமுகனாலே தில்லுமுள்ளு, திமுகனா இல்லை ரவுடிசம், திமுகனா ஃப்ராடு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு பயந்துட்டு சொல்ல முடியாமல் இந்த RS Bharathi, அவர் ஆக்சுவலி RSS Bharathi, அவர் ஒரு RSS காரமாக தான் பேசுவார், சரிங்களா?
ஃப்ராடு தானே.
அப்போ இந்த RSS Bharathi என்ன பண்ணுறாரு, உடனே இப்படி ஒரு அறிக்கையை விடுறாரு. இந்த அறிக்கையை விடுவதற்கு நீங்கள் வந்து உங்கள் கட்சியை வந்து கட்சிக்காரன்ட்ட அப்பா நீ போய் யாரையும் மிரட்டாமல் உறுப்பினர் சேர்க்கை சேர் அப்படின்னு நீங்கள் அவங்கள எஜுகேட் பண்ணலாம் இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து என்ன, உன் கட்சிக்காரன்ட்ட போய் நீ இப்படி யாரையும் மிரட்டாதப்பான்னு RS Bharathi சொன்னார்னா யாராவது ஒருத்தவங்க மதிப்பாங்களா?
அவர் மிரட்டுவாங்க.
மிரட்ட மாட்ட, தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க சார். முதல்வரையே யாரும் அவங்க கட்சிக்காரங்க மதிக்கிறது இல்லை, 34 அமைச்சர்களும் மதிக்கிறது கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆடுறாங்க. அதனால தான் பாவம் அவர் உடல்நிலை முடியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அப்போ தன்னை யாருமே மதிக்கலைங்கிற ஒரு அந்த உள்ளம் வெதும்பி போய் பிளட் ப்ரெஷர் ஏறி அவர் வந்து மருத்துவமனையில் இருக்கும்போது கூட இம்மாதிரியான அறிக்கையை இவர்கள் வெளியிடுகிறார்கள் என்றால் முதல்வரோட நலன்ல, தன்னுடைய தலைவர் மீதான நலன்ல RSS Bharathi மாதிரியான ஆட்களுக்கு என்ன அக்கறை இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா மேடம். இப்போ எதிர்கட்சி தலைவர் இந்த சுற்றுப்பயணத்தில் வந்துட்டு அதிமுகவுடைய கூட்டணியை வந்து திமுக உடைக்க பார்க்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறது மேடம்?
சார், இவங்க வந்து அதிமுக கூட்டணி உடைக்க பார்க்கறது அப்படின்னு எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கின்ற அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உண்மைதான்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து யாரும் அவங்க சைடில் இருக்கவங்க யாராவது எங்கள் சைடு வந்துருவாங்கன்ற ஒரு பயத்தில் தான் இவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இப்போது பாமக நாளைக்கு அதிமுக பக்கம் வந்துடும், இல்லை தேமுதிக தன்னோட பக்கம் வரணும், இந்த மாதிரி அவங்க எல்லாத்துக்கிட்டையும் யாரையோ விட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரர் செல்வ பெருந்தகை எதுக்கு போய் பாமகவை சந்திக்கிறார்? காங்கிரஸில் இது வரைக்கும் இந்த மாதிரி யாராவது இன்னொரு மாற்றுக் கட்சி தலைவரை ஒரு அடிப்படை நட்பு ரீதியாலாவது போய் சந்திச்சிருக்கிறாங்களா? ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட போக மாட்டாங்க சார்.
இல்லை இல்லை
அவங்க வீட்டில் ஏதோ ஒரு டெத் ஆயிடுச்சுன்னா கூட, யார் வீட்லையாவது ஏதோ ஒரு டெத் ஆயிடுச்சு ஒரு கட்சிக்கார வீட்டிலனா கூட போகாத ஆட்கள் ஏன் நீங்கள் போய் ஐயாவை சந்திக்கிறீங்க? மருத்துவர் ஐயா எதுக்கு சந்திக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு என்னென்னா உள்ள பயம்.
கண்டிப்பாக.
நீங்கள் தான் வந்து இதே திமுகவும் திமுக ஊடகங்களும் தான் சொல்லிகிட்டே இருந்துச்சு, ஐயோ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி போகிறாங்களாமே கூட்டணி போகிறாங்களாமே, நீங்களே தான் கிளப்பி விட்டீங்க. இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து சரி நம்ம இப்படி கிளப்பி விட்டால் அப்படி நடக்காதுன்னு நினச்சிங்க, அது நடந்துருச்சு. இப்போ நடந்தோடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்களே தான் திருப்பி அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விடுமாமேன்னு நீங்களே தான் கதை சொல்கிறீங்க. அப்போ என்னன்னா, இவங்க வந்து இந்த பெண் நிறுவனம்னு ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க சார். அவங்களோட வேலையே என்ன அப்படின்னாங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நேரேட்டிவை செட் பண்ணுறது, ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறது. அதை இவங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்குன்னே சொல்லிட்டு ஒரு 50 யூடியூப் சேனல்காரர் இருக்கான். அப்புறம் ஒரு 5 பெரிய தொலைக்காட்சிகள் இருக்குது. அவங்க வழியாக நீ இந்த தகவலெல்லாம் பரப்பு அப்படிங்கிறது. அப்போ இப்போ ரீசெண்டாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா, இவர்கள் பரப்புகின்ற எந்த நேரேட்டிவுமே விற்கலை, எதுவுமே செல்லுபடியாகலை. அப்படின்னோடனே சரி நம்ம கூட்டணி கட்சிகள் கிட்ட நம்ம ஏதாவது இன்டைரக்டாக பேசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் எதிரொலியாகத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இன்னும் சொல்லிட்டு இருக்காரு, இப்போ தமிழகத்தில் ஏழைகளுடைய உடல் உறுப்பு பாகங்களை திருடுகிறார்கள், குறிப்பாக அந்த கிட்னி திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. திமுக வந்து கிட்டத்தட்ட மக்களுடைய நிலங்கள் இது போன்றவற்றை கொள்ளையடித்த திமுக இப்போ உடல் உறுப்புகளையும் திருட ஆரம்பிச்சிருச்சுங்களா?
சார், கருணாநிதியோட திமுக ஆட்சி 2006-11 வருது. அப்போ மக்கள் இவங்களுக்கு வெறுத்து போய் ஓட்டு போடாமல் போனதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன? அந்த 11ல இவங்க ஆட்சியை இழக்கிறார்கள். அதன் பிறகு 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் உட்காந்துருக்கு.
கண்டிப்பாக
மக்கள் ஏன் அந்த அளவுக்கு வெறுத்து போனாங்க?
ஃபுல்லாக நில அபகரிப்பு,
ஃபுல்லாக ஒரே விஷயம்தான், நில அபகரிப்பு. பணக்காரன் ஏழை, 1 ஏக்கர் வச்சுருக்கவன்ட்டையே அடிச்சு பிடுங்கிறது, 10 சென்ட் வச்சுட்டு இருக்கவங்கள்ட்டையே அடிச்சு பிடுங்கிறது, 2 சென்ட் வச்சுருக்கவன்ட்டையே அடிச்சு பிடுங்கிறது. அப்போ அந்த காலகட்டங்களில் அந்த நில அபகரிப்பு புகாருங்கிறது பெரிய அளவுக்கான விஷயமா பேசப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை காரணத்தினால தான் அந்த ஆட்சி இழந்தது. அப்போ வந்து 3 முக்கிய காரணம் இருந்துச்சு. ஒன்று இந்த நில அபகரிப்பு, ரெண்டாவது வந்து கரண்ட். அப்போ நம்ம ஆற்காட்டாரோட புகழில் கரண்ட் இருக்காது, மின்சாரம் இல்லை மின்சாரம் இல்லைன்னு தொழில்கள் இல்லாமல் போச்சு.
ஆமாம், மின்சார பிரச்சனை.
கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு அந்த சைட்ல எல்லாம் வந்து தொழில்கள் முற்று முழுவதுமாக அப்போ நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொழில்கள் நின்று போனதுக்கு அப்புறம் ரெண்டாவதாக வந்து என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா ஃபுல்லாக இவங்க குடும்பத்தில் தான் அதிகமாக இருந்துச்சு பார்த்தீங்களா?
கண்டிப்பாக
அந்த சமயத்தில் 2006-11 சினிமா ஃபுல்லாக இவங்களே தான். இங்கே பேரன் ரெட் ஜெயண்ட்டுன்னு இன்னொரு பேரன் அவர் ஒரு கம்பெனி வச்சுருந்தார். அப்புறம் இங்கே சன் டிவி, இவங்க 3 பேர் மட்டும்தான், இந்த 3 பேர் மட்டும்தான் படத்தை வாங்க முடியும், விற்க முடியும், அழகிரியோட பையன் ஒரு கம்பெனி வச்சுருந்தார், கிளவுட் நைன்னா ஏதோ ஒரு கம்பெனி அவர் வச்சுருந்தார்.
டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும்.
இவங்க உதயநிதி ஒரு கம்பெனி வச்சுருந்தார். சன் டிவி பெருசு அவங்க ஒன்று வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் அவங்களோட அந்த இன்னொரு மகன் அவரும் இந்த கம்பெனி வச்சுருந்தார் சினிமா. இவங்க 4 பேர் மட்டும்தான் இங்கே சினிமாவை ப்ரொடியூஸ் பண்ண முடியும், விற்க முடியும். மற்ற எவனும் ப்ரொடியூஸும் பண்ண முடியாது, வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு.
கண்டிப்பாக
அப்போ சினிமாவில் இவர்களுடைய ஆதிக்கம், அதனால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ லட்ச குடும்பங்கள் இருக்குது, இன்ன வரைக்கும் மீளாத குடும்பங்கள் நிறைய இருக்குது.
கண்டிப்பாக
அப்போ இந்த காரணத்தினால தான் அவங்களுக்கு 10 வருஷம் வீட்டில் உட்கார வச்சாங்க. இந்த 3 ரீசன் தான். நில அபகரிப்பு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் அம்மா ஆட்சி வந்தவுடன் அந்த நில அபகரிப்பு புகார்களெல்லாம் விசாரிப்பதற்கும் தீர்வு கொடுப்பதற்குமே ஒரு தனி யூனிட் உருவாக்குனாங்க அவங்க. நீங்கள் புகாரை வந்து அங்கே அனுப்பலாம், உங்களுக்கு மீட்டு கொடுக்கப்படும்னு. அதன் மூலமாக ரெக்கவர் ஆனது எத்தனையோ லட்சம் ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த ஸ்டாலின் ஆட்சியோட புகழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணார் ஸ்டாலின் வந்தோன்னே, மெத்தஃபெட்டமைன், ஒரு பத்திரிகையாளர் நீங்கள் மெத்தஃபெட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருளோட பேர்லாம் உங்களுக்கு பரிச்சயமா?
கண்டிப்பாக இல்லை.
யாருக்குமே கிடையாது, சரிங்களா? அது போதையிலே ஊறி வளர்றவனுக்கு தான் இப்படி பேர் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ அந்த மெத்தஃபெட்டமைனை வந்து ஒரு திமுக காரன் கடத்துறான் அப்படிங்கிறது இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான், ஓ இப்படி ஒரு பொருள்லாம் உலகத்தில் இருக்குது, இதை கடத்துறது, இதில் இத்தனை கோடி லாபம் எல்லாம் இருக்குங்கிறது தெரிய வந்துச்சு.
கண்டிப்பாக
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் ஒரு நான் சொல்கிறதுக்காக நீங்கள் ஒரு இது செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஞ்சா பிடிப்பட்ட கேஸு, பிடிச்ச கேஸ் மட்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண மற்ற நெட்வொர்க்கை விட்டுருங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு பிடிச்ச கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸில் 10 கேஸில் 7 பேர் திமுகவாக இருப்பான் சார். 70% ஆஃப் மெம்பர்ஸ் எதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான், தன்னோட திமுக கார்டை வச்சு அவன் என்ன பண்ணுறான், கஞ்சா கடத்திட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கான்.
திமுக.
மெத்தஃபெட்டமைனு, கஞ்சா. இப்போ மனுஷனை எல்லாம் விட்டுட்டான். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொருள் கொடுத்து மனுஷனை சாகடிக்கிறத, போதை உண்டாக்குனதை விட்டுட்டான். ரெண்டாவது என்ன பண்ணான், இதே திமுக காரங்க ஆற்று மணல் அள்ளுறது, கடல் வளங்களை திருடுறது, அங்கே மலைகளை வெட்டுறதுன்னு இயற்கையெல்லாம் அழிச்சான். அடுத்து இதெல்லாம் அவனுக்கு போர் அடிச்சு போச்சு போல இருக்கு. எங்கே வந்துட்டான், கிட்னி திருடுறதுக்கு வந்துட்டான். கிட்னி திருடுறது இந்த விஷயத்தில் ஈடுபட்ட 2 மருத்துவமனைகளுமே திமுக தொடர்புடைய மருத்துவமனைகள். அந்த நாமக்கல்ல இருக்கிற மருத்துவமனை திமுக எம்எல்ஏக்கு சம்பந்தமானதுன்றாங்க, தனலட்சுமி சீனிவாசன் செய்திகள் அப்படி தான் வந்துட்டுருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ரெண்டாவதான மருத்துவமனை சித்தார்த்த மருத்துவமனை KN நேருக்கு சொந்தக்காரதுன்றாங்க.
அப்போது நீங்கள் என்ன மொல்ல மாதிரித்தனத்தை பண்ணுறதுக்கும், என்ன திருட்டுத்தனத்தை பண்ணுறதுக்கும், என்ன கேவலத்தை பண்ணுறதுக்குமான ஒரு ஐடி கார்டு என்னது?
திமுக.
திமுக நிர்வாகி, திமுக பொறுப்பாளர். இதை வச்சுட்டு நீ என்ன தொழில் வேணாலும் பண்ணலாம். இது வரைக்கும் இந்த திமுக நிர்வாகிங்கிறத வச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இவங்க தொழில். இவங்க பார்க்குற வருமானம் தரக்கூடிய தொழில்களில் கொலையும் அவங்களுக்கு ஒரு தொழில். பாவம் புண்ணியமெல்லாம் அதில் கிடையாது. கொலை ஒரு தொழில் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கிட்னி திருடுறாங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கின்ற கதைகளெல்லாம் கேட்டால் கண்ணீர் வருது.
கண்டிப்பாக.
அப்போது இதே குற்றத்தை இந்த திமுக இல்லாத வேற யாராவது செஞ்சிருந்தீங்கன்னா போலீஸ் இந்நேரம் அவங்கள வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருப்பீங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் இன்ன வரைக்கும் அந்த திமுக நிர்வாகி மேலே காற்று கூட படலை சார். ஏன் கேட்டால் போலீஸ் சொல்லுது, எங்களுக்கு அம்மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வரலை.
ஊடகங்கள் இவ்வளோ தூரம் பேசியும் கூட புகார் வரலன்ற ஒரு இல்லை.
எந்த ஊடகம் சார் பேசுச்சு? பிரைம் மீடியா எவன் பேசினா சொல்லுங்க? யார் பேசினா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கத்தோட அராஜகமும் தவறுகளும் வன்முறைகளும் கொலைகளும் கள்ளச்சாராயமும் உங்களுக்கு இந்த போதை வஸ்துகளும் இவ்வளோ தூரம் இருக்குதுன்னா அதுக்கு மீடியா மிக முக்கிய காரணம். இங்கே இங்கே இந்தந்த தவறுகள் நடந்திருக்குது, தவறுகள் நடக்குதுன்னு முன்கூட்டியே எந்த மீடியாவாவது சொல்லியிருக்கா? சரி, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இது திமுக அரசின் தவறுன்னு ஒரு முதுகெலும்புள்ள ஊடகவியலாளராவது ஏதாவது ஒரு விவாதங்கள்ல பேசியிருக்காங்களா? கள்ளக்குறிச்சியில் அவ்வளோ பெரிய சாவு நடக்குது சார். 100 பேருக்கு மேலே சாரம் கள்ளச்சாராயம் குடிச்சு.
கண்டிப்பாக
முதல் நாள் பேசல, அந்த இன்சிடென்ட் நடந்த முதல் நாள் பேசல, ரெண்டாவது நாள் பேசல, மூணாவது நாள் பேசல, நாலாவது நாள் பேச்சுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு மீடியா பேச்சு. எத்தனை 4 நாள் கழிச்சு இங்கே சோசியல் மீடியாவில் எல்லாரும் கேள்வி கேட்குறான், ஊடகங்கள்லாம் ஏன் அப்படி வாயம் முடிஞ்சிருக்குன்னு. ஆனால் வட இந்திய ஊடகங்கள் தமிழ்நாட்டில் இப்படி நடந்துருச்சாமே இப்படி நடந்துருச்சாமேன்னு அவன் நியூஸ் போட்டுட்டு இருந்தான், அவன் டிபேட் நடத்தினான்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் இப்போ இந்த கிட்னி திருட்டுக்கு இவங்க யாருமே வாயை திறக்கல. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரைம் மீடியா யாருமே வாயை திறக்கல. நார்த் இந்தியா மீடியா நேற்று முந்தானத்தில் அலறிட்டு இருந்துச்சு. அப்போ இங்கே என்னன்னா, நம்ம இந்த தமிழகத்தில் இவ்வளோ பெரிய மோசமான சம்பவங்கள் நடப்பதற்கு இங்கிருக்க ஊடகக்காரர்களும் பத்திரிகையாளர்களும் ஒரு விதத்தில் உடந்தைன்னு தான் நம்ம இதை சொல்ல முடியும். ஏன்னா இங்கே பத்திரிகையாளர் மன்றத்தில் தேர்தல் வருது, ஜெயிக்கிறாங்க, ஜெயிச்சோன்னு நேராக நீங்கள் யாரை போய் பார்க்குறீங்க? முதல்வரை தான் போய் பார்க்குறீங்க. பத்திரிகையாளர்கள்ங்கிறவங்க ஒவ்வொரு பத்திரிகையாளரும் தனிப்பட்ட விதத்தில் ஒரு எதிர்கட்சி மாதிரி தான். ஒவ்வொரு பத்திரிகையாளரும் தனிப்பட்ட ரீதியில் ஒரு பத்திரிகைக்காரராக அவர் ஒரு எதிர்கட்சி.
இது எதிர்கட்சி தலைவரையும் பார்த்தாங்கல்ல.
அது எங்கே உங்களுக்கு இப்போ இவரை முதல்வரை பார்த்தோன்னே ஏன் அப்படி போய் பார்த்தீங்கன்னு சோசியல் மீடியாவில் ஒரு 4 பேர் காரி காரி துப்பினான்.
காரி கேவலமாக துப்பினான். அப்போது ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த எலெக்ஷனை பத்திரிகையாளர் மன்றத்தில் அந்த எலெக்ஷனை நடத்துறதுக்கு கனிமொழி மேடம் காசு கொடுத்து நடந்தது இந்த எலெக்ஷன். பத்திரிகையாளர்கள் இந்தந்த பத்திரிகையாளர்கள்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் பேர் அதில் எழுதப்பட்டது. பர்டிகுலராக இவங்கவங்க காசு வாங்கினாங்கன்னு கரெக்டாக எழுதினாங்க பலர். அந்த எலெக்ஷனுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு எழுதினாங்க. ஏன் பத்திரிகையாளர்கள் ஒரு தேர்தல் வைக்கிறீங்க, நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா நீங்கள் எதுக்கடா போய் முதல்வரை பார்க்குறீங்கன்னா கேள்வி கேட்ட ஒவ்வொருத்தரும் வந்து எப்படி செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டாங்க. வேற வழி இல்லை, போனீங்க. அதுக்கப்புறம் தான் எங்க இவரையெல்லாம் பார்த்து முடிச்சு இந்த கேள்விகள்லாம் கேட்டு ஒவ்வொருத்தரும் அரையிற மாதிரி கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் போறீங்க எதிர்கட்சி தலைவரை பார்க்கறதுக்கு. எதிர்கட்சி தலைவரை பார்க்கறதுங்கிறது வந்து இவங்களா விருப்பப்பட்டு போகலை, இங்கே ஒரு நிர்பந்தம் உருவாக்கப்படுது, அதுக்கப்புறம் போகிறாங்க. அப்போ இது எதுவுமே தானாக நடக்கிறது இல்லை. அதனால இன்னைக்கு நான் ஒரு பத்திரிகையாளர் என்றாலும் என் பத்திரிகை சக பத்திரிகையாளர்கள் மீது இது குற்றம் சொல்வதற்கு இல்லை. ஆனால் என்னன்னா, நீங்கள் பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் ஒரு எதிர்கட்சி போல் செயல்பட வேண்டும். ஆனால் எதிர்கட்சி போல் செயல்படாமல் நீங்கள் ஆளுங்கட்சியோட நலன்கள் அவர்கள் தருகின்ற பிஸ்கட்டுகளை சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்துக்காக ஆளுங்கட்சியின் தவறுகளை மூடி மறைக்கிறாங்கல்ல, அது ஒரு மாபெரும் பாவச் செயல், மாபெரும் குற்றம். இன்னைக்கு ஏன் இந்த கிட்னி திருட்டு அந்த ஆள் உங்களால் யாராலுமே ஆக்சஸ் பண்ண முடியாதா? போலீஸால் ஆக்சஸ் பண்ண முடியாதா? என்ன சார், பொம்பளை பிள்ளைகளை ரேப் பண்ணுறான் ஒருத்தன், அவன் ஒரு திமுக காரனாக இருக்கான், அவனை ஆக்சஸ் பண்ண முடியலன்றாங்க. அதிமுக போராட்டம் நடத்துது, அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
இன்னைக்கு கிட்னி திருடுறான், அப்போ இதுக்கு அதிமுக வந்து போராடணும், அப்புறம் நீங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னா அப்போ பத்திரிகைகள் ஊடகங்களோட வேலை என்ன? இவர் ஸ்டாலின் ஐயாவுக்கு நீங்கள் ஜால்ரா போடுறது உங்கள் வேலையா? என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரே பயம், நம்ம ஏதாவது ஒரு விமர்சனம் இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டால் நம்மளை அன்னைக்கே வந்து பெண் நிறுவனத்துலேருந்து யாராவது கூப்பிட்டு நம்மளை மிரட்டுவாங்க, சபரீசன் சார் நம்மளை மிரட்டுவார் அப்படிங்கிற பயத்தினால யாருமே உண்மையே பேச மாட்டேங்கிறாங்க. அதுதான் நிஜம்.
கண்டிப்பாக மேம். இப்போ நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் போய்க்கிருக்கு. இதில் வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலேருந்து கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு லெட்டர் மாதிரி ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றிய அரசு கல்வி நிறுவனங்களில் இந்த தீண்டாமை உள்ளிட்ட கொடுமைகளை தடுப்பதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. இந்த கடிதத்தை எப்படி பார்க்குறது? திமுக அரசு இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் இந்த தீண்டாமை ஒழிப்பு குறித்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க நீங்கள் பார்க்குறீங்க மேடம்?
சார், தீண்டாமையை பொறுத்த அளவுக்கும் இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசுக்கு என்ன பார்வை இருக்கிறதோ அதே பார்வை தான் திமுக அரசாங்கத்துக்கும் இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட பள்ளிகளில் கழிவறையை பயன்படுத்துறதுக்கு மாணவர்களை, கழிவறையை க்ளீன் பண்ணுறதுக்கு மாணவர்களை பயன்படுத்தினாங்கங்கிற குற்றச்சாட்டு இந்த திமுக ஆட்சி காலத்தில் வந்ததுலேருந்து அது வந்து ரொம்ப அதிகளவாக வந்துட்டுருக்கு. அதுக்கு திமுக அரசாங்கம் என்ன செஞ்சது? ஒன்றுமே செய்யலை, இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. இன்றைக்கும் பள்ளிகளில் உங்களுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு கமிட்டி ஒன்று போட்டாங்க. நீதிபதி சந்துரு பேரில் ஒரு கமிட்டி போட்டாங்க.
ஆமாம்
அப்போ அவர் நிறையா பரிந்துரைகளை கொடுக்குறார்.
ஆமாம்,
அதில் வந்து இந்த சாதி வாரியாக நீங்கள் கயிறு கட்டிட்டு போகக்கூடாது, மாணவர்களை நீங்கள் அதை விடுக்கணும். ஆனால் நமக்கு எப்படி ஒரு கேவலமான அமைச்சர் கிடைத்திருக்கிறார் பாருங்க, அன்பில் மகேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு சாதிய அமைச்சர். அவர் என்ன கள்ளர் சாதின்னு நினைக்கிறேன். அவர் அவரோட கயிறை தான் கட்டிட்டு போகிறார். அவங்க சாதி கயிறை தான் அவர் கட்டிட்டு போகிறாரு பச்சை கலரில். அது எவ்வளோ விமர்சனம் வந்துச்சு,
கண்டிப்பாக
அறுத்து போட்டார் அவர். இன்னும் இப்போ போய் பாருங்க, கையில் கட்டியிருப்பார். அப்போ ஒரு அமைச்சரே சாதி உணர்வு இருக்கிற ஒரு ஆளாக இருந்தால் இவர் கீழே இருக்கின்ற ஒரு சிஇஓவோ ஒரு டிஇஓவோ ஒரு ஏஇஓவோ இவரோட பேச எப்படி கேட்பாங்க, எப்படி மதிப்பாங்க? இந்த இவர் தான், இந்த அன்பில் மகேஷ் தான் இங்கே அசோக் நகர், சென்னை அசோக் நகரில் ஒரு பள்ளியில் யாரோ ஒரு சாமியாரை கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கிறேன்னு சொல்லி அந்த ஆள் நான்சென்ஸாக பேசி அது பிரச்சனையாச்சு, சர்ச்சையாச்சு இல்லையா?
அது
அப்போது இங்கே இன்னைக்கு நமக்கு ஒரு கல்வி அமைச்சர் எப்படி இருக்கார்? ஒரு சாதி ரீதியானவராக, ஒரு RSS சிந்தனைகளை உள்வாங்கியவராக அவர் இருக்கார். அப்போ நமக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகின்ற குற்றங்களையே களைவதற்கு கையாலாதகனமாக இருக்கும். அப்புறம் நம்ம என்ன போய் ஒன்றிய அரசிட்ட கேட்குறது? நீங்கள் இங்கே இருக்கின்ற எஸ்சி மாணவர்களை எப்படி நடத்துகிறது இந்த அரசாங்கம், அதுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன ரியாக்ட் பண்ணுறாரு, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கனிமொழி மேடம் நடிச்சுக்கிட்டு அங்கே போய் கேட்டிங்கன்னா, இப்போ கேட்கும் போது அங்கே பதில் சொல்லும் போது என்ன சொல்லுவார் தர்மேந்திர பிரதான்? அவங்க ஒன்றா லிஸ்ட் எடுப்பாங்க, பாருங்கள் உங்களில் இந்த ஊரில் இந்த இடத்துல இப்படி இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா அவன் லிஸ்ட்டாக போடுவான். அப்புறம் அந்த அம்மா சைலண்ட்டாக வாய மூட வேண்டியதான். ஏற்கனவே இதே மாதிரி தான் கனிமொழி மேடம் ஒரு தடவை போன வருஷம் சட்டமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தான் நினைக்கிறேன், போன வருஷமாக முந்தின வருஷமாக நடந்த கூட்டத்தில் போய் அவங்க கேட்குறாங்க, அதானிக்கு இந்த அரசாங்கம் சார்பாக இருக்கிறது, அதானிக்கு உதவுகிறது, அதானிக்காக அரசாங்கம் நடத்துறதுன்னு கத்துனாங்க அந்த அம்மா. உடனே நிர்மலா சீதாராமன் எந்திரிச்சாங்க. சரி, நான் அதானிக்கு இது பண்ணுறது இருக்கட்டும், உன்னுடைய அண்ணன் உங்கள் தமிழ்நாட்டு அரசாங்கம் ஏமா அதானிக்கு 75,000 கோடிக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துச்சுன்னு கேட்டுச்சு.
கண்டிப்பாக
சிறுசேரியில் டேட்டா சென்டர் வைக்கிறதுக்கு 45,000 கோடி ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குது ஸ்டாலின் கவர்மெண்ட். அப்போது நீங்கள் வந்து அதானி எதிர்ப்புன்னு நாடாளுமன்றத்தில் பேசுகிற, இங்கே சட்டமன்றத்தில் நீ என்ன பண்ணுற?
அதான் நிற்கவே கொடுக்குறேன்.
அதே அதானிக்கு 75,000 கோடி ப்ராஜெக்ட், உனக்கே அந்த ரெட்டை வேஷம்? அந்த அம்மா அங்கேயே கழுவி கழுவி ஊற்றுனாங்க.
அப்போ என்ன அப்படின்னீங்கன்னா, இவர்கள் இருவருத்துக்குமே, அது திமுகவுக்கும் சரி பாஜகவோட அரசாங்கமாக இருந்தாலும், இன்னும் பாஜக அரசாங்கம் பாஜக கட்சி தான் வந்து உங்களுக்கு திமுக இது அதிமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறார்களுடைய பாஜக அரசாங்கம் கிடையாது. அப்போ பாஜக அரசாங்கத்தை நம் அதன் தவறுகளை சுட்டிக்காட்டுவதில் தவறில்லை, சரிங்களா?
கண்டிப்பாக
அப்போ பாஜக அரசாங்கம் என்ன பண்ணுது, என்னென்ன தவறுகளை செய்கின்றதோ அதே தவறுகளை தான் திமுகவும் செய்கிறது. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே டெவலப்மெண்ட் அதிமுக இது திமுகவுக்கும் உங்களுக்கு பாஜகவுக்கும் மக்களோட டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை இருக்கா? நீங்கள் கஞ்சா விற்கிறீங்க, கலாச்சாரம் விற்கிது, எது திமுக.
திமுக
அவர்கள் மதம் மதம் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு போதை, இது ஒரு போதை. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போதையை தான் வளர்க்குறீங்க மக்கள்கிட்ட, டெவலப்மெண்ட் மக்கள்கிட்ட கொண்டு வரல. அப்படிங்கும்போது கனிமொழி மேடம் உண்மையிலேயே இம்மாதிரியான கேள்விகளை உணர்ந்து தான் கேட்குறாரா, இல்லாட்டா சட்டமன்றத்தில் இது நாடாளுமன்றத்தில் நம்மளை ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்னு வெறும் அட்டென்ஷன் சீக்கிங்காக கேட்குறாங்களான்னு இது தெரியல. இங்கே தமிழ்நாட்டு கல்வித்துறையில் நிறைய பிரச்சனை இருக்குது சார். இல்லம் தேடி கல்வின்னு ஒரு கொண்டு வந்தாங்க ஒரு ப்ராஜெக்ட். அதில் வர வாலண்டியருக்கு வெறும் 1000 ரூபாய் சம்பளம். அந்த சம்பளம் பாக்கி சார். எவ்வளவு? 1000 ரூபா சம்பளம் இருக்கு இல்லையா, அது பாக்கி.
ஆ சரி,
அப்படின்னா இது எவ்வளோ கேவலமாக இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் பேசுவாங்களா கனிமொழி மேடம்?
பேச மாட்டாங்களே,
பேச மாட்டாங்க. இங்கே நடக்கின்ற இன்றைக்கி பள்ளிக்கல்வித்துறைக்குள்ள கிட்டத்தட்ட 500க்கு மேலே போக்சோ வழக்குகள் இருக்குது. அதை பற்றி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க.
பேசுது.
அப்போது இங்கே ஒரு பிரச்சனைக்கு மாநிலத்தில் உங்களுடைய அன்னார் நடத்துகின்ற அரசாங்கத்தின் கீழ் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நம்ம அதை பேச மாட்டோம், ஒன்றிய அரசை கேள்வி கேட்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ரொம்ப காரியகாரத்தனமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அப்படி கேட்கும்போது அதே ஒன்றிய அரசு வந்து என்னென்னா அவங்களுக்கு இந்த திமுகவை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத அவங்களும் கற்றுக்கிட்டாங்க. ஏய் நீ இன்னின்ன அநியாயத்தெல்லாம் பண்ணியிருக்கியான்னு அவங்க ஒரு பட்டியலை போடுவாங்க, இவங்க சைலண்ட் ஆகிட்டு வருவாங்க. அதனால் இவங்க மூக்குடைபடுவதற்காகவே இந்த கேள்வியை கேட்டாங்கன்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பாக மேம். மத்திய அரசனுடைய ஒரு அறிக்கையில் வந்துட்டு தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அது இந்த திராவிட மாடலுடைய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பில் சொல்லப்படுது. உண்மையிலேயே திமுகவில் தான், திமுக அந்த ஆட்சி வந்த பின்னாடி தான் இந்த சாதனை எட்டப்பட்டிருக்கா?
சார், தமிழ்நாட்டில் என்ன நல்லது நடந்தாலும் அது எங்களால் நடந்துச்சு, என்ன கெட்டது நடந்தாலும் அது எதிர்கட்சியால் நடந்தது. இந்த ஒரு டெக்னிக் மட்டும்தான் இவங்க இத்தனை வருஷமாக கற்றுக்கிட்டு வராங்க. இதே ஒரு நல்ல பொருளாதார நிபுணர்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்டிங்கன்னா அவங்க அடுக்கடுக்காக எடுத்து வைப்பாங்க. இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது 1.45 லட்சமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா வருமானம் இருந்துச்சு.
கண்டிப்பாக. ஆமாம்
இன்றைக்கி இவங்கள்ட்ட வந்து 40,000 எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு, சரிங்களா? ஆனால் அதிமுக காலத்தில் எப்படி கொரோனாலாம் வந்துச்சு தெரியுங்களா, அதுக்கப்புறம் கணக்கிடுறாங்க.
ஆமாம், நிச்சயமா.
கொரோனா வந்ததுக்கு பிறகு இங்கே எப்படி அதுக்கப்புறமும் 1.5 லட்சம் இங்கே வருமானம் இருந்துச்சு, அதை விட நீங்கள் 40,000 எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வருமானம் ஆயிருக்குது அப்படின்னா அந்த வருமானம் எதன் மூலமாக எல்லாம் வந்தது? தனிநபர் வருமானம், நீங்கள் தனிநபர் வருமானத்தை எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? இங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த வருமானத்தை நீங்கள் வந்து இது பண்ணி ஜிடிபியை வச்சு இது பண்ணுறீங்க.
ஜிடிபி வச்சு
இந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தேசத்தோட வளர்ச்சி, தமிழ்நாட்டோட வளர்ச்சி வந்து பெரிய அளவில் வளர்ந்துருக்கிறது அப்படின்னா அதை திமுக மட்டும் கிளைம் பண்ண முடியுமா அப்படிங்கிறத திமுகவில் யாராவது புத்தி இருக்கவங்கள்ட்ட கேளுங்க. என்ன வகையில்? ஏன்னா எது நடந்தாலும் அது எனக்கு தான் எனக்கு தான் நீங்கள் சொல்கிறது இருக்கு இல்லையா? இப்போ யாராவது ஒரு பொண்ணு போய் எங்கேயாவது ஏதாவது ஒரு போட்டி விளையாண்டு ஜெயிச்சிருச்சுன்னா இது திமுகவோட வெற்றின்றவாங்க. அது பாவம் தனி அதோட சுயத்தால் வெற்றி பெற்றிருக்கும்.
முயற்சியால்
ஆனால் அந்த இதை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து இன்னைக்கு வளர்ச்சிங்கிறது, இந்த வளர்ச்சியில் இவங்க வந்து இந்த பக்கம் 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார்கள். மாநிலத்தினோட வளர்ச்சி அப்படிங்கிறது, வளர்ச்சிங்கிறது வரி வருமானம் அப்படிங்கிறது 1.5 கோடி லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி என்னது அதிகமாக இருக்குது. இவங்க வரி போட்டாங்க இல்லையா, எல்லா வரி குப்பைக்கு போட்ட வரியிலிருந்து கூட இவர்களுக்கு வருமானம் வருகிறது. அப்படிங்கும்போது கரண்ட்டு பில்லு இன்றைக்கி நம்ம
கிட்டத்தட்ட ஒரு 12,000 கிட்ட கட்டுறாங்க ஒவ்வொருத்தர்.
12,000, அந்த 12,000 கரண்ட் பில்லு கட்டுறதுக்கே அவன் ஒரு எங்கேயாவது ஒரு 10,000 ரூபாய்க்கு லோன் போட்டு தான் கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கி தமிழ் அரசு கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் இந்த வெறும் பேப்பர் கால்குலேஷன்ஸை வச்சுட்டு இதை நீங்கள் வளர்ந்து விட்டது வளர்ந்து விட்டது அப்படின்னீங்கன்னா உண்மையிலுமே என்னை பொறுத்தளவுக்கு அந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொடுத்த அந்த டேட்டா கரெக்டாக தானான்னு ரீசெக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தொழில்துறையிலிருந்து சர்வதேச தொழில் நிறுவனங்கள் பல தொழில் கிட்டத்தட்ட 6-7 கம்பெனிகள் அண்டை மாநிலங்களுக்கு போயிருக்கு. கர்நாடகாவுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் தெலுங்கானாவுக்கும் போயிடுச்சு. இந்த டிஆர்பி ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அந்த நபர் வந்ததுலேருந்து இதெல்லாமே 6 கம்பெனிகள் கிட்டத்தட்ட வெளி மாநிலங்களுக்கு போயிடுச்சு.
கண்டிப்பாக
அப்படிங்கும்போதும் அப்புறம் இவங்க வந்து அரசு வேலை வாய்ப்புகளை பெருசளவில் எதுவுமே உயர்த்தவே இல்லை, இன்னுமே போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல சிக்கல் இருக்கும்போது இது தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத எதன் அடிப்படையில் உண்மையிலுமே இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சொல்லுச்சு? அந்த டேட்டா சரியான டேட்டா வாங்குறத முதற்கொண்டு எனக்கு டவுட் இருக்குது சார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கிற நன்றி மேடம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.